ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போதுண்டி. எல்லாம் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகி செலிப்ரேட் பண்ணுறோம் எல்லாருமே. போகி அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற பழைய துணிமணி, தேவையில்லாத பொருள், இது எல்லாத்தையும் வந்து போட்டு எரிக்கிறது தான் போகி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என் வீட்டில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல இருக்கிற தீய எண்ணங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள், இதை எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்ல எண்ணத்தோடையும் நல்ல பழக்க வழக்கத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் போகி செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சது போகி பத்தி அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாங்க எப்படி போகி செலிப்ரேட் பண்றோம் அப்படின்றது தான் வீடியோவா பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வாசல் எல்லாம் கழுவி வெளியே வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இன்றைக்கி போகி தானே அப்படின்றதுனால சிம்பிளாக வந்து நான் கோலம் போட்டு கலர் மட்டும் பண்ணிவிட்டேன். ஏன்னா நாளைக்கு பொங்கல் அப்படின்றதுனால பொங்கல், கரும்பு, பானை எக்கச்சக்கமாக வந்து கலர் கோலம் போட வேண்டியது இருக்கும். அதனால் இன்றைக்கி சிம்பிளாகவே முடிச்சிட்டேன். விநாயகர் முன்னாடியும் சிம்பிளாக போட்டு முடிச்சிட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் வந்து பொங்கல் வைக்க பக்கத்து வீட்டில் இருக்கிற புத்து முன்னாடி போயிட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா போகி அன்னைக்கு நாங்கள் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா புத்து இருக்கிற இடத்துல போயிட்டு பொங்கல் வச்சு படையல் போட்டு வந்து சாமி கும்பிடுவோம். அதுதான் வழக்கம். அதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க முன்னாடியே போயிட்டு 3 கல்லெல்லாம் வச்சு விறகு வச்சு அவங்க பொங்கல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் மாமனார் வந்து பார்த்திங்கன்னா படையல் போடுறதுக்கு தேவையான எல்லா பொருளையும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க.
பணம் அது எங்க அது ஒவ்வொருத்தருக்கு அது செட் ஆகுது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த புத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹைட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு ஆயாவும் வந்து பொங்கல் வைக்க வந்திருந்தாங்க. அவங்களுடைய கோழி தான் அது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சேவல் இது வந்து வீட்டிலேயே வளர்த்துட்டு இருந்தோம்.
வாய்ஸ் எல்லாம் இப்ப கொடுக்க முடியாது.
கூட கோழின்னு சொல்லுவோம். அந்த சேவலை தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பிடிச்சிட்டு வந்து அறுக்கிறதுக்காக வச்சுருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதான் மாமனார் வந்து வாழை இலையெல்லாம் போட்டு பழம், ஊதுவத்தி, கற்பூரம் எல்லாத்தையும் வச்சு நாங்கள் செஞ்ச பொங்கலை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கரண்டி எடுத்து வைப்பாங்க. நாங்கள் போகி அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா அதான் புத்தானை வந்து தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். அதே மாதிரி நாங்கள் மட்டும் கும்பிட மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் இருக்கிற எத்தனை பேரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் சேர்ந்து கேங் கேங்காக தான் வந்து பொங்கல் வந்து செய்வோம்.
நீ முன்னையே செஞ்சிட்டியா?
ஒருத்தராக சிங்கிளாக வந்து எந்த எங்கேயுமே வந்து செஞ்சதில்லை. பக்கத்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா சேர்ந்து தான் நாங்கள் வந்து போகி வந்து செய்வோம். ஸோ அந்த மாதிரி தான் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஆயெல்லாம் வந்து செஞ்சோம், ஒன்றா தான் செஞ்சோம்.
சாப்பிடு.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போது சாமி கும்பிட்றதுக்காக எல்லாம் படையலெல்லாம் போட்டாச்சு. அடுத்ததான் என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா புத்தில் இருக்கிற அந்த ஓட்டையில் வந்து பார்த்திங்கன்னா பால் விடுவோம். 3 டைம், ஒருத்தர் வந்து 3 டைம் விடுவாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 3 3 டைம் வந்து பாலை வந்து புத்தில் விடுவோம். எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா அதில் வந்து இருக்கிற பாம்பு வந்து பாலை குடிச்சிட்டு அவங்க கண்ணுக்கு தெரியாமல் அவங்க பாம்பால் அவங்க வீட்டில் இருக்கிற யாருக்கும் ஆபத்து வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ப்ரொசீஜரை வந்து செய்கிறோம்.
பிரசாதம்னு நினச்சிட்டான்.
என்னோடய பையனும் வந்து பார்த்திங்கன்னா பால் ஊற்றிட்டு இருந்தான்.
நீ படி.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பெரிய பையன் பால் ஊற்றினான்.
சந்தில
இது வந்து வழக்கமாக வந்து இந்த ஊரில் நடக்கிற ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒவ்வொரு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க போகி. எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி தான் நாங்கள் போகி செய்வோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் கொளுத்தி தேங்காய் உடச்சி படையல் போட்டு சாமி கும்பிடுறோம்.
500 ரூபாய், 500 ரூபாய்க்கு மேலதான்.
கடையில் அங்கே வாங்குவாங்க, கடையில் நாம் வாங்குறதுக்கு அப்படி சொல்லுவாங்க. நம்ம கிட்ட இருந்து 450 ரூபாய் கிலோ.
ஓஹோ,
200 ரூபாய்க்கு வாங்கினா 20 மட்டும் வச்சுக்கிறேன்.
என்னடே?
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து போகி எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி வந்து போகி செலிப்ரேட் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுவோம். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அது முட்டை
முட்டை கோழியே சேவல் இல்லை.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சி வச்சதுக்கப்புறம் இருக்கிற கோழிங்களை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்காக வந்து வெட்டுவாங்க.
நந்தினி வரலையாக்கா?
என்ன அந்த அன்னைக்கு யாருக்கு பண்டிகையெல்லாம் முடிஞ்சிட்டு முன்னாடி வருவா எங்கள் மகன்.
அவங்க செய்கிறாங்களா?
அவங்க போய் பண்டிகை செய்கிறாங்களாம், நாளைக்கு நடு வீட்டுக்கு போடுறாங்களாம், கொல்லி வீட்டுக்கே ஆகுமா. அதான் மக செத்துட்டாள், அவளுக்கு எல்லாம் அங்கே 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 அது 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 சாப்பாடு பண்ணி.
இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் எடுத்த ஃபோட்டோ. என்னோடய சின்ன பையன் குளிச்சுட்டு வேட்டி சட்டை போட்டு விட்டேன். ஆனால் வந்து என்னோடய பெரிய பையன் குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டதுனால நானும் புது ட்ரெஸ் தான் போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூட்டை தான் வந்து போட்டுக்கினாங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா சாரியில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடைச்சதுக்கப்புறம் கோழி வந்து அறுத்து தூக்கி போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த கோழியை எடுத்துப்பாங்க. அதே மாதிரி தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்த சேவலையும் வந்து சாமிக்காக அறுத்து எடுத்துகிட்டு போயாச்சு.
கிருஷ்ணகிரி போய் தானே எங்க பேத்தி.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு கோழி வந்து பார்த்திங்கன்னா அதோட இதெல்லாம் முடியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க.
யார் கண்ணுக்கும் தெரியாத நல்லா இருக்கணும்.
முக்கியமாக எப்படி வேண்டிப்பாங்க புத்து முன்னாடின்னு பார்த்திங்கன்னா, கண்ணு முன்னாடி தெரியக்கூடாது, எங்கள் கண்ணுக்கு தெரியாமல் இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி.
கும்பிடுற சேட்டை, சாமி கும்பிடு.
ஏன்னா கண்ணில் பாம்பு படக்கூடாது, அதால் எந்த ஒரு ஆபத்தும் அவங்களுக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் வேண்டிப்பாங்க.
சேட்டை பிள்ளையா போய் கும்பிடுற. ஏய் துரி மடி
இப்போ வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக என்ன, இந்த ஆயா செய்கிற வேலையை தான் வந்து வீட்லேயும் செய்வாங்க. ஏன்னா அடுத்தது வந்து சமைக்கணும் இல்லைங்களா, அதனால் வந்து கோழியை க்ளீன் பண்ணணும்.
சட்டை ட்ரெஸ்ஸு போச்சுடி சேட்டை.
இந்த கோழியை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம சிக்கன் வந்து செய்கிறது தான் வேலை.
ஐயோ அந்த தலை கழுத்து அங்கே இருக்குது, கழுத்தானே உக்காந்துக்கிறேன்.
நான் வந்து குழம்பு செஞ்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக சப்பாத்தி செய்கிறதுனால கொஞ்சம் கிரேவி மாதிரி வந்து நான் செஞ்சிட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி. ஃபைனலாக வந்து டைம் முடிஞ்சது, நைட்டு 7:30 ஆயிடுச்சு. நான் வந்து சிக்கன் கிரேவியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் செஞ்சு நாங்கள் வந்து சாப்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.